வணக்கம், நாங்கள் Bismillah cars பேசுறோம். Bismillah cars இன்னைக்கு நான் நேத்தே வந்து இஷ்டா குடுத்துட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்புனாங்க. ஒசூர்ல தான் ஒரு மேரேஜுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டேன். ஒரு 3 மணி ஆகுது. 1 மணிக்கெல்லாம் அங்கிருந்து கிளம்பிட்டேன். நான் போனது பொறுத்தா 120 கிலோமீட்டர். ரிட்டர்ன் வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா பள்ளிகொண்டா டோல்கேட்ல நிக்கிறேன். வந்திருக்கிறது மொத்தம் ஒசூர்ல இருந்து இங்க பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் 80 கிலோமீட்டர் இருக்கும். மொத்தம் 200 kilometre. 200 kilometre live video. Maruti Ertiga low பட்ஜெட்டுங்க. Ertiga இந்த மாதிரி டைப்லாம் பாருங்க. இந்த மாதிரி டைப்லாம் 7.5, 7 போடுறாங்க. நான் 7.5 இல்ல, 7 இல்ல, 6.70 இல்ல, 6.50 உடைக்கிறேன். 6,50,000 ரூபாய் உடைச்சு இந்த வண்டி வாங்கி தரேன். வண்டி வேற லெவல்ல பக்கா கண்டிஷனு. ஓனரும் பாருங்க, ரெண்டே ஓனர் தான். AC, power steering, power window, central lock எல்லாமே இருக்கு. வண்டி கொடுத்தா கொடுப்போம், வேற வேற மாதிரி கொடுப்போம். ஷாப் வீடியோ போட்டு ஒன்பது வண்டி கொடுத்துட்டேன். எடுத்துட்டு போன எல்லாரும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஆள் இல்லை, அதனால நான் இன்னைக்கு ஷாப் வீடியோ இன்னைக்கு அப்டேட் வரல. நாளைக்கு சனிக்கிழமை வரும். நம்மள்ட்ட இருக்கிற வண்டி இன்னும் ரெண்டு ஸ்கார்பியோ இருக்கு. பிளாக் ஒயிட் இருக்கு, ஒயிட் ஒன்று இருக்கு. ரெண்டு ஸ்கார்பியோ, ஒரு இனோவா, நிசான் சனி, வென்டோ, அப்புறம் ஒரு விஸ்டா, அப்புறம் பாத்தீங்கன்னா எர்டிகா, அப்புறம் சாண்ட்ரோ, வேகனாரு, இதுல இருக்கு. ரெனால்ட் டஸ்டர் ஒன்று இருக்கு. இன்னும் நிறைய ஈகோ ஒன்று வருது, டிசைர் ஒன்று வருது, அப்டேட் பண்றேன். இண்டிகா ஒன்று வருது. கொடுக்குற பொருளை சுத்தமா வரணுங்க. என் சப்ஸ்கிரைபருக்கு தெளிவா கொடுப்போம். வேற லெவலுக்கு 200 கிலோமீட்டர் லைவ் வீடியோ. இன்ஜின் ஆடின்னு தான் இருக்கு, இன்னும் ஆஃப் பண்ணல. இப்ப பாக்கலாம். ஆயில் அடிச்சா கொடுக்க மாட்டேங்க. 1000 ரூபாய் டீசல் தாங்க போட்டேன். 1000 ரூபாய் டீசலுக்கு சந்தவாசல் வந்து ஒசூர் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டேன். இந்த வீடியோ லைவ் வீடியோ தான், பள்ளிக்கூடம் டோல்கேட் தான். ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன் பாத்துங்க. லைவ் வீடியோங்க. ஸ்டிக்கர் எடுத்துட்டேன். ஸ்டிக்கர் எடுத்து வச்சிடுறேங்க. ஆயில் அரிக்காது, புகை தள்ளாதுங்க. ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி, இன்ஜின் சுத்தமா இருக்கும். ஆயிலும் நல்லா இருக்கும். புது ஆயில் தான். கை வைக்கிற பாருங்க. எங்கெங்க ஆயில் அடிக்குது, எங்க புகை அடிக்குது, இதை பாருங்க. காமிப்பா, கிட்ட காமிப்பா. ஆயில் புகை தள்ளாதுங்க. தள்ளுற வண்டி கொடுக்க மாட்டேங்க. இதை பாருங்க. எங்கெங்க அடிக்குது, எங்க ஆயில் அடிக்குது, எங்க புகை அடிக்குது. 200 கிலோமீட்டர் லைவ் வீடியோ. ஏசி போட்டு தான் போனேன், ஏசி போட்டு தான் வந்தேன். வண்டி வேற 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 மாதிரி கொடுப்பாங்க. என் சப்ஸ்கிரைபர் கொடுக்கணும், சுத்தமா இருப்பேன். ஒன்பது வண்டி வித்துங்க. வீடியோ போட்டு 4 நாள், 5 நாள், ஒன்பது வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். உண்மையிலே ஒன்பது தான் பண்ணேன், ஒன்பது தான் சொல்லுவேன். 500 வண்டி பண்ண நம்ம சொல்ல மாட்டோம். இருக்கிறது உண்மையா சொல்லணும். கொடுக்குற பொருளை சுத்தமா வேணும்னா 6,50,000 உடச்சு வாங்கி தரேன். மார்க்கெட் ரேட் 7 ரூபாய் போகுது. ஒரிஜினாலிட்டி பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் இருக்க வண்டி. டாப் மாடல், இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே காமிக்கிறேன் பாத்துங்க. எலிபென்ட் கிரே கலருங்க இது. கிரே கலர் வண்டி, மாருதி எர்டிகா, சுத்தமா பக்கா கண்டிஷனு. இந்த வண்டி வேற எல்லாம் 7.25, 7 லட்சம் வித்துருவாங்க. நான் கொடுக்குற ரேட்டு 6.50 உடைக்கிறேங்க. என் சப்ஸ்கிரைபருக்கு உடைச்சு வாங்கி தரேன். ஒரு வேற வேற மாதிரி இருக்க வண்டி. என் மக்களுக்கு எப்படி சொல்ல எனக்கு தெரியுங்க. எவ்வளவு தூரத்துல வராங்க. இந்த ஒசூர் போயிடுறேன். நல்லா இருந்தாலும் இந்த பொருளை நான் போய் வர முடியும். நல்லா வந்து எதுவும் போக முடியுமா? அதை லைவா காமிக்க முடியுமா? நம்ம ஸ்டிக்கர் எடுத்து காமிக்க முடியுமாங்க? நான் காமிக்கிற மாதிரி தமிழ்நாட்டுல யாருங்க காட்டுறாங்க? டீலருங்க யாருங்க காட்டுறாங்க? நான் காட்டுறேங்க என் மக்களுக்காக. சுத்தமா கொடுப்போம். என்ன கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று நிறைய கமெண்ட் பண்ணீங்க அந்த சோல்ட் அவுட் வீடியோல. பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கறதுனால தான் நீங்க எனக்கு கமெண்ட் பண்றீங்க. இத பாருங்க, எல்லாமே ஒர்க்கிங். வண்டி தெளிவா இருக்கும். இது கூட பாருங்க, இந்த மாதிரி லெதர் போட்டு விட்டுருக்காங்க. வண்டி வந்து 85,000 கிலோமீட்டர் ஓடிருக்கு.
ஏசி ஃபுல் கூலிங். உள்ள வந்தா ஜில்லுன்னு இருக்குங்க. வெளியே வெயில் அனல். செட்டுல நல்லா ஒர்க்கு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் போய் வரேன். வண்டி கிளீனா இருக்கும். கொடுக்குற பொருளை எப்படி கொடுக்கணும், சுத்தமா கொடுப்பாங்க. ஒரிஜினாலிட்டி தெளிவா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க, எல்லாமே தெளிவா இருக்கும். ஒசூர் போய் வரேன். எவ்வளவு சல்லு 120 போயிடுச்சுங்க. இப்ப லைவ் வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. 120 மிர்ச்சி அதுல. வண்டி சுத்தமா வேணும். எப்படி தரமா கொடுப்போம். நேர்ல வாங்க. மாருதி எர்டிகா 6.50 உடச்சு வாங்கிக்கிறேங்க. என் சப்ஸ்கிரைபராக 6,50,000 உடைக்கிறேங்க. கஸ்டமர் 7 ரூபாய் கேட்கறாரு, நான் உடச்சு வாங்கி தரேங்க. உள்ள உக்காந்தா ஜில்லுன்னு இருக்குங்க. வெளியே வந்தோம்னா அனல் பறக்குது, வேர்க்குது அப்படியே. அவ்வளவு வெயில் இருக்கு. ஆனா உள்ள உக்காந்தா மழை பெஞ்ச மாதிரி இருக்கு. அவ்வளவு டாப்பா இருக்கு. வரீங்க, இந்த வண்டி எடுத்து போறீங்க. இன்ஜின் ஆனா இருக்கு. இதை பாருங்க, மைக்கை கிட்ட வைக்கிறேன். எங்க இதுல சத்தம் வருது? இன்ஜின்ல சத்தமும் வராது, ஒண்ணும் வராது. தர பொருள் தரமா இருக்கும். என்ன நம்பியோட உங்களுக்கு சுத்தமா கொடுப்பேன். Bismillah cars இருக்கிற இடம் வேலூர் டு திருவண்ணாமலை போற சந்தவாசல். நேர்ல வந்து பாருங்க, நல்லா இருக்கு வண்டி. நாளைக்கு ஆபீஸ்ல இருப்பேன், இன்னைக்கு மதியத்துக்கு மேல போயிருவேன். நிறைய வண்டிக்கு இருக்கு, 5 வண்டிக்கு இருக்கு. நேர்ல வாங்க, நல்ல பொருள் கொடுக்குறேன். கொடுக்குறவங்க நல்ல பொருள் கொடுத்தாதான் நான் நல்லா இருக்க முடியும். உங்களை நல்ல பொருள் கொடுத்தாதான் நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன். மாசம் 40 வண்டி 50 வண்டிக்குள்ள விற்கிறேங்க. ஓப்பனா சொல்லிடலாம். நான் 200 வண்டி 300 வண்டி வித்தெல்லாம் போயிடலாம் சொல்ல மாட்டேன். மாசம் 40க்குள்ள 50க்குள்ள வண்டி விற்கிறேன். நான் நல்ல பொருள் கொடுக்கணும்னா அவ்வளவு வண்டி விற்கிறேன். என்ன நம்பி எவ்வளவு பேர் எடுத்துன்னு போறீங்க. 6800 வண்டி கொடுத்துட்டு இருக்கேன். தரமா கொடுக்குறேன், எத்தனை போறீங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நேர்ல வந்து பாருங்க. Bismillah cars எப்பவுமே பார்த்துன்னு வாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க. நன்றிங்க. வண்டி லைவா எடுத்துட்டேங்க. ரன்னிங் ஆகும் டோல்கேட்ல இருந்து. தர பொருளை தரமா கொடுக்கணுங்க. எல்லாம் நான் தர மாட்டேன். இந்த பாருங்க, இந்த பாருங்க, பைபாஸ் தான் வண்டி போகுது. வண்டி ஓட்டுவான் பாருங்க, அப்படியே காட்டுற பாருங்க எவ்வளவு வேகமா அது மாறும். கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். இந்த தேர்ட் கியர்ல 70 போகுது பாருங்க. இப்ப ஃபோர்த்து கியர் போட்டிருக்காங்க. தரமா விடணும். ஃபோர்த்து கியருக்கே 80 போகுது பாருங்க. இந்த மாதிரி யாருங்க லைவா காட்டுறாங்க? சுத்தமா விடணுங்க. இப்ப ஃபிஃப்த் கியர் போட்டு அது நாங்க ஃபோர்த்து கியர்ல 90 டச் ஆகுது பாருங்க. தர பொருளை தரமா விடணும். வேற வேற மாதிரி கொடுப்பாங்க. எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். வண்டி தெளிவா இருக்கணும். ஃபிஃப்த் கியர் போடுவா. கொடுக்குற பொருள் எப்படி கொடுக்கணும்? வேற லெவல்ல கொடுக்கணும். ஃபிஃப்த் கியர் போட்டாச்சுங்க. 100 போதுங்களா? தரமா இருக்கணுங்க. 110 போது. பின்னாடி ஒரு புகை கூட இருக்காதுங்க. பின்னாடி வண்டிக்கு பின்னாடி புகை கூட இருக்காது. கேட்டுங்களா? 110 போது. சரியில்லாத வண்டினா உங்களுக்கு புகை தள்ளும். இப்போ 120 போகுது. என்ஹெச்னால காமிக்கலாம், நம்ம வேற ரூட்ல காமிக்க முடியாது. 120 வரைக்கும் வச்சு காமிச்சிட்டோம். நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை எப்படி கொடுக்கணும்? வேற வேற என்ன நம்புறவங்க நல்ல பொருள் தான் கொடுப்பேன், நல்லா கொடுக்க மாட்டேன். நேர்ல வந்து பாருங்க.